தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் காங்கிரஸ் தலைவர் நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சற்று முன் காங்கிரஸ் தலைவர் நீக்கம். தமிழ்நாட்டில் எழுபத்தி ரெண்டு காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் உள்ளனர். எழுபத்தி ஓரு தலைவர்கள் சற்று முன் மாற்றப்பட்டுள்ளனர். சென்னை வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் டெல்லி பாபு தவிர மற்ற அனைத்து காங்கிரஸ் மாவட்ட தலைவர்களும் மாற்றப்பட்டுள்ளனர். இரண்டு நாட்களுக்கு முன்பாக டெல்லியில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் வருகிற சட்டசபை தேர்தலை புத்துணர்ச்சியோடு எதிர்கொள்வதற்காக காங்கிரஸ் தலைவர்களை, செயல்படாத காங்கிரஸ் தலைவர்களை மாற்ற முடிவு செய்யப்பட்டிருந்தது. செல்வ பெருந்தகைக்கு எதிர்ப்பாளர்களாக உள்ள, செல்வ பெருந்தகை மீது புகார் கூறிய எழுபத்தி ஓரு காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். எழுபத்தோரு மாவட்ட தலைவர்களும் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கு எதிர்கோஷ்டியை சார்ந்தவர்கள். தற்பொழுது வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் டெல்லி பாபு தவிர மீதி எழுபத்தோரு மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். இது காங்கிரஸ் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. காங்கிரஸ் கட்சியில் மிகப்பெரிய மாற்றம் நடப்பது இதுதான் முதல் முறை. ஒரே நேரத்தில் எழுபத்தோரு மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மாற்றப்பட்டுள்ளது இதுதான் முதல் முறை. காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் மாற்றப்பட்டுள்ளது காங்கிரசுக்கு வளர்ச்சியை தருமா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியில் கோஷ்டி சண்டைக்கு பஞ்சமில்லை. தற்பொழுது எழுபத்தோரு காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். இவர்கள் செல்வ பெருந்தகை ஆதரவாளர்கள் என்று கூறப்படுகிறது.